வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, சுப்பிரமணியனுக்கு அரோகரா அரோகரா. ஹே கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி madurai க்கு வந்திருக்கோம். madurai யில் காகபுசுண்ட மலை அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா திருக்கூடல் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலையில் ஒரு விசேஷமான ரெண்டு தெய்வம் இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா சோமப்ப சுவாமியோட சீவசமாதி, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா முருகர் கோவில். இந்த ரெண்டையுமே நம்ம கிட்டத்தட்ட ஒரு 800 அடி மலையில் trekking பண்ணி தான் மேலே போய் பார்க்க போகிறோம். அந்த கோவிலோட சிறப்பையும் அந்த கோவில் எப்படி இருக்குது எல்லாத்தையுமே என் கூட சேர்ந்து நீங்கள் பாருங்கள். வாங்க போகலாம்.
சரிங்க, இப்போ நாங்கள் அந்த மலை மேலே ஏறணும். அந்த மலை மேலே ஏறுறதுக்கு 4 மணிக்கு தான் கேட்டு திறப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ 4 மணி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் இருக்குது. ஸோ அப்படியே மலை மேலே ஏறிட்டே இருப்போம். ஸோ இப்போ என்னோடய பக்கத்தில் நிற்கிறவர் முத்துக்குமார் அவருடைய பேர். நம்ம ஹரியோட ஃப்ரெண்டு தான். இந்த திருப்பரங்குன்றம் முழுக்கவே நம்மளை இன்றைக்கி ஃபுல்லாக சுற்றி கூட்டிகிட்டு போகிறது இவர் தான். இவரோட பைக்கில் தான் வந்தோம். ஸோ அவருக்கு முதல்ல நம்மளுடைய நன்றியும் சொல்லிப்போம். ஸோ மேலே தொடர்ந்து போவோம், என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே போகலாம்.
மலையில் கிட்டத்தட்ட ஒரு 100-200 மீட்டர் நம்ம மேலே ஏறி போனோடனே ஒரு கோவில் தெரியுது. நாங்கள் கிட்ட போய் பார்த்தோம். கிட்ட போய் பார்த்தோன்னே அது ஆஞ்சநேயராக தெரிஞ்சாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12-14 அடி உயரமாக இருப்பாருங்க ஆஞ்சநேயர். எப்படி இருக்காருன்னு பாருங்கள். கேட்டு திறக்கலை, கேட்டு ஒரு 4-4:30 மணிக்கு தான் திறப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இருந்தாலும் உள்ளே போய் நாங்கள் காமிக்க முடியல. மேலாப்பில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்காருன்னு. அந்த சன்னதியை பார்த்து முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் அப்படியே மலை ஏறி போனோம் அப்படின்னா இடதுபுறமாகவும் ரோடு போகும், அங்கிட்டு போயிடக்கூடாது. மறுபடியும் நேராக நடந்து தான் போய்கிட்டு இருக்கணும். அப்படி கிட்ட நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா தான் அந்த நம்ம சோமப்பா சுவாமிகள் சொல்லியிருந்தோம் இல்லையா, அவருடைய சீவ சமாதி இருக்குது. ஸோ அதையும் நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் தூரம் அப்படியே மேலே நடந்துக்கிட்டு போயிட்டு இருந்தோம் அப்படின்னா அவருடைய சீவ சமாதி வந்து வந்துடுங்க. போன உடனே பெரிய எழுத்து போட்டு பகவான் சோமப்பா சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு பேர் பலகையும் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியலை. எதுக்கு அவருக்கு வந்து சோமப்பா அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னா, எல்லாரையுமே சோமப்பா சோமப்பா அப்படிங்கிற பேரால் தான் வந்து அழைப்பாராம். சோமப்பா நீங்கள் வா, சோமப்பா நீங்கள் போ அப்படிங்கிற பேரால் அழைக்கிறனால தான் அவருக்கு சோமப்பா சுவாமிகள் அப்படிங்கிற பேர் வந்தது. அப்புறம் உள்ளே போனோன்னே பார்த்தீங்க அப்படின்னா லிங்க பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்கங்க. பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. உள்ளே போனோடனே நம்ம எல்லாத்துக்குமே வந்து மேல் கண்டிப்பாக வந்து செலுத்துரும். அந்த அளவுக்கு சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க. உள்ளே போய் தியானம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான பிளேஸுங்க இங்கே. கண்டிப்பாக எல்லாருமே வரணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். ஸோ அடுத்து போகலாம்.
சரிங்க, இப்போ சோமப்பா சுவாமிகளுடைய சீவ சமாதியை பார்த்தாச்சு. அதை பார்த்துட்டு நம்ம இப்போ மேலே மலை மேலே trekking பண்ணுவோம். மேலே வந்து முருகன் கோவில் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த முருகன் கோவிலையும் நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம்.
நம்ம ஃப்ளாட்டாக ஒரு தரையில் நடக்கிறத காட்டிலும் இந்த மலை மேலே நாடி செங்குத்தாக ஏறணும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு உடம்பு வலியை தரும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். கால் வலி, உடம்பு வலி எல்லாமே தரும். அவ்வளோ சிரமப்பட்டு ஏறி போனோம். அதை விடையும் காய்ச்சலாகவும் இருந்தது. ஸோ எப்படியோ ஓரளவு நம்ம முருகனை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி போயாச்சுங்க. அங்கே போயிட்டு நாங்கள் முருகனை பார்த்த பின்னாடி தான் நிம்மதியாக இருந்துச்சு. மேலே போக போக என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே வரிசையாக பார்த்துட்டே வாங்க.
சரிங்க, இப்போது நம்ம மலையோட உச்சி பகுதிக்கு வந்திருக்கோம். இங்கே அந்த முருகன் கோவில் இருக்குங்க. அந்த முருகனுக்கு பேர் பாலதண்டாயுதபாணி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாலதண்டாயுதபாணி மேலே அந்த முருகன் கோவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம மேலே போய் பார்க்கலாம். போகலாம்.
நம்ம எப்பயுமே வந்தோடனே கோவிலை பார்த்துட்டு அப்புறம் தான் சுற்றுவோம். சரி, வந்த களைப்பு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம சுற்றி இயற்கையை ரசிச்சுட்டு அப்புறமா கோயிலோட டீட்டெயிலை உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் வலதுபுறம் இடதுபுறமாக இருந்து வலதுபுறமாக சுற்றுவோம். ஆனால் இந்த வாட்டி நாங்கள் இடதுபுறமாக சுற்றி போயிட்டோம். ஏன்னா தம்பி அப்படி தான் கூட்டிகிட்டு போனான். மேலே போகும்போது ஒரு வாழை மரம் வந்து நட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை தாண்டி கீழே போய் பார்த்தோம். எங்களுக்கு கீழே சுற்றி வந்து வெறும் தண்ணி தாங்க. தண்ணி, அந்த பில்டிங் இதெல்லாம் பார்க்கும்போது, மலையிலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அந்த இயற்கை காட்சி வந்து எங்களுக்கு அப்படியே ஏறி வந்த டயர்ட்னஸை அப்படியே போக்கி மனசுக்கு அவ்வளோ நிம்மதியை தந்துச்சுங்க. ஸோ நீங்களும் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வாங்க. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை நான் அப்புறமா உங்களுக்கு போக போக சொல்கிறேன். ஸோ அப்புறம் நம்ம அந்த தூண்லேயே பார்த்துக்கிட்டு போகும்போது ஒரு விளக்கு வந்து ஏற்றி வச்சுருந்தாங்க. அங்கே வந்து விசேஷம் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் ஒரு ஃபெஸ்டிவல் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கு எல்லா மலைக்கோவில்களையுமே இந்த மாதிரி விளக்கு ஏற்றுவாங்களாம். ஸோ அதுக்காக தான் இந்த முருகன் கோவிலையும் ஏற்றி வச்சுருந்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்தையும் சுற்றி முடிச்சுட்டு கடைசியாக நம்ம முருகன் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவில் தான். திருப்பணி பண்ணி புதுசாக இதை கட்டி வச்சுருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்கிறதா சொல்லியிருந்தேன்ல, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கீழேருந்து வரும்பொழுது அடிவாரத்தில் சோமப்ப சுவாமிகளுடைய சீவ சமாதியை பார்த்துருப்போம் இல்லையா? அவர் இருக்கும் காலத்தில் இந்த முருகன் கோவிலில் வந்து தான் தியானம் பண்ணுவாராம். இந்த முருகன் கோவிலுக்குள்ள ஒரு தனி விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன நிம்மதியை தேடி வர்றவங்க இங்கே வந்தால் கண்டிப்பாக மன நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா தியானம் பண்ணாவே பொதுவாக எல்லாருக்குமே மன நிம்மதி ஏற்படும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த இடம் தியானம் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு அமைதியான இடமும் கூட. இங்கே வந்தால் கண்டிப்பாக மன நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த முருகனும் சுவாமப்ப சாமிகளும் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள் ஃபுல்லாமே நம்புகிறாங்க. அதாவது இந்த ஆன்மீகவாதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க அதிகமாக மன நிம்மதியை தேடி வரணும்னா இங்கே தான் வருவாங்களாம். ஸோ மன நிம்மதியை தேடுற யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த முருகன் கோவிலுக்கு வாங்க. இதோட மேப் லொக்கேஷன் கண்டிப்பாக நான் உங்களுக்கு தர்றேன். வந்துட்டு மன நிம்மதி அடைஞ்சு போங்க. ஸோ இன்னும் ஒரு சில பிளேஸ் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ நம்ம பாலதண்டாயுதபாணி அப்படிங்கிற முருகன் கோவிலை தரிசித்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்தீங்க அப்படின்னா மேலே 2 கோவில் இருக்குங்க. பார்க்கலாம்.
இந்த இருக்கிறது பெருமாள் கோவில். இந்த பெருமாள் சன்னதி இப்போ வந்து பூட்டி இருக்குது. அதே மாதிரி என்னோட இடதுபுறமாக பார்த்தீங்க அப்படின்னா சிவன் சன்னதி இருக்குங்க. இது ரெண்டுமே தற்போது தான் கட்டப்பட்ட மாதிரி இருக்குது. இதுவுமே வந்து சன்னதி சாத்தி இருக்குது. லேட்டாக தான் வந்து இன்றைக்கி வந்து திறப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது போக இப்போ நீங்கள் எனக்கு பின்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கள ஒரு மலை, அந்த மலை தாங்க காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போகக்கூடிய மலை. அந்த மலைக்கு நம்ம போக முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு கீழே பாருங்களேன் ஒரு குளம் வந்து தெரியும். அந்த குளம் என்ன குளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சரவண பொய்கையில் நீராடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரிகள் வருங்க. அந்த சரவண பொய்கை தாங்க அது.
ஸோ இதுக்கு எப்படி சரவண பொய்கை அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னா, முருகன் இருக்கார்ல, முருகனுக்கு பேர் சரவணன். சரவணன் இந்த குளத்துல போயிட்டு தன்னோட கையை உள்ளே விட்டு கழுவுனாராம். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சரவணனே தன்னோட பொண்ணான கையை உள்ளே விட்டனால சரவண பொன் கை அப்படிங்கிற பேர் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மருவி சரவண பொய்கை அப்படின்னு மாறின மாதிரி சொல்கிறாங்க.
அவ்வளவு சிறப்புடையது தாங்க இந்த நதி.
கிட்டத்தட்ட ஒரு 800 அடி உயர மலையில் நம்ம ஏறி வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நான் ஓரளவு உங்களுக்கு நான் சுற்றி காமிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சமாச்சும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.